சற்று முன் சிஎஸ்கே டீம்லேருந்து ஒரு அதிருப்தியான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் சடன் ஷாக்கிங் தான். என்னங்க சொல்கிறது, ஒரு முக்கியமான பிளேயர் இவர் இல்லைன்னா சிஎஸ்கேவே இல்லை. பதிரனாவை தூக்கி ஓரம் கட்டிட்டோம்னு வைங்களேன், தூர வீசிட்டோம்னா சிஎஸ்கே டீம் வந்துட்டு ஒரு பொட்டலம் பவுலர் என்று தாங்க சொல்லணும். அந்த ஈனாவனா பவுலர் பவர் பிளேயில் தீக்ஷனா சாரி தீக்ஷனாங்கிற பாருங்க, அந்த தேஷ்பாண்டே அண்ட் கால் சத்த போய் தீபக் சகாரு, இவங்கெல்லாம் உண்மையிலேயே வந்துட்டு பவுலரே கிடையாது என்று தான் சொல்லணும். அந்த ரன்னிங்கை பார்த்தீங்களா, கூடு சத்த கிழமை ஓடுற மாதிரி திண்டுக்கு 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 திண்டுக்குன்னு ஓடி வந்து பவுலிங் போடுவாங்க. ஒன்றரை நஃபேஸில் நொறுக்கி போடுவாங்கன்னு வைங்களேன். அதுவும் இப்போ இருக்கிற ஐபிஎல் பேட்ஸ்மேன்கள் செம்ம ஆம் பவரில் இருக்காங்க. ஓகேவா, பவர் பிளேயில் ரெண்டு ஃபீல்டர் தான் உள்ளே நிற்கணும், வெளியே நிற்கணும், பிரிச்சிருவாங்கன்னு வைங்களேன். ஏன்னா பாயிண்ட் டேபிள் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கல் ஏற்பட்டு விட்டது என்றே சொல்லலாங்க. நேற்று எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு டிசியை கிழிச்சு விட்டதுனால சடார் படார் படார் சடார்னு பாயிண்ட் டேபிளில் செகண்ட் பிளேஸ் போயிட்டாங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் முதல் பிளேஸில் இருக்காங்க பன்னெண்டு பாயிண்ட். இந்த ரெண்டு டீமும் குவாலிஃபைடு, கேகேஆரும் குவாலிஃபைடு. உங்களுக்கே தெரியும் அவங்க நெட் ரன் ரேட் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன்று பக்கத்தில் இருக்குது. அவங்களும் எட்டு பாயிண்ட் அண்ட் சிஎஸ்கேவும் எட்டு பாயிண்ட். போகிற போக பார்த்தா நம்மளை கீழே தள்ளி விட்டுருவாங்க போல. இப்போ நாலாவது பிளேஸ் வந்துட்டோம் சிஎஸ்கே. ஓகேவா, இந்த நிலையில் வந்துட்டு நாலு பிளேஸ் தான் குவாலிஃபைடு ஆகும் தகுதி பெறும் பிளே ஆஃபில். ஆனால் அதுவே ரொம்ப கிரிட்டிக்கல் ஏற்பட்டுருச்சுங்க. ஏன்னா நமக்கு ஒரு முதுகெலும்பே Pathirana தான். Pathirana வந்துட்டு இலங்கை அவசரமாக புறப்படுகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் அவரை மிகப்பெரிய லெவலில் பிளாக் பண்ணியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க என்றே சொல்லலாம். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நெருங்கிருச்சு, நீ உடனே வந்துட்டு இங்கே வரணும், சில ப்ராக்டிஸ் மேட்ச் இருக்குன்னு அவரை வந்துட்டு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துருக்காங்க. அவருக்கும் சரி அண்ட் பங்களாதேஷ் கிரிக்கெட் போர்டு முஸ்தபிற்கும் சரி. என்ன இதில் பிரச்சனைனா காசுக்கு ஆசைப்படுறாங்க இலங்கை கிரிக்கெட் வாரியம். அதுதாங்க. ஏன்னா அந்த டீம் வந்துட்டு லஞ்சம், அரசியல், அந்த பணத்தினால தாங்க மிகப்பெரிய லெவலில் அந்த கிரிக்கெட் வாரியமே அழிஞ்சது. சங்கர்காரா, ஜெயவர்தனே, ஜெயசூர்யா இருக்கும்போதெல்லாம் இலங்கை டீம் எவனால் எவனால் தொட முடியுமா? இப்போ ஏன் ஜீவன் சத்த மாதிரி அந்த டீம் கிடக்குதுன்னா ஜீவன் கிடையாது, பணம் தாங்க மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஓகே, இப்போ முகமது அமீர் பாகிஸ்தானில் இருந்தார் இல்லையா, அவருக்கு ஐபிஎல்ல வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்கிலாந்து சிட்டிசனாக மாறினார். உங்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நீ இங்கே வரலைன்னா உன் இலங்கை கிரிக்கெட் வாரியத்திலிருந்து உன்னை நீக்கப்படும். ஏன்னா இவர் இலங்கை கிரிக்கெட் வாரியத்தில் ஏதாவது ஒப்பந்தமானதான் ஐபிஎல் ப்ளே பண்ண முடியும். ஓகேவா, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். இப்படி வச்சு தான் Pathirana வந்துட்டு பிளாக் பண்ணியிருக்காங்க. இதற்கு இன்னொரு காரணம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், பதிரனாவுக்கு சிஎஸ்கே என்னங்க சொல்றது, ஒரு ஒன் கோர்க்குள்ளே தான் பிக் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியத்துக்கு போய் பாதி போய் சேரும். இப்போ அவங்களே வந்துட்டு ஒரு கோடியில் ஒரு ஐம்பது லட்சம் எடுத்துக்கிடுவாங்கன்னு வைங்களேன். பதிரனாவுக்கு ஓவரால் ஐம்பது லட்சம் தான். இதே இவரை மும்பை டீம் வந்துட்டு போன இயர் மெகா ஆக்ஷன்லேயே கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடிக்கு எடுத்துக்கிறோம்னு சொன்னாங்க. இப்போ பன்னெண்டு கோடிக்கு இவர் பிக் ஆனார்னு வைங்களேன் ஒரு டீமுக்கு, இலங்கை கிரிக்கெட் வாரியத்துக்கு ஆறு கோடி லாபம் ஈட்டலாம். ஓகேவா, இதை ஃபோக்கஸ் பண்ணி நீ ஏன்டா இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு ஒரு கோடிக்குள்ளே இருக்க, நீ வெளியே வா, அதாவது டெஃபினட்டாக வந்துட்டு வேறு பிரான்சஸுக்கு ப்ளே பண்ணும்போது உனக்கு பன்னெண்டு பதிமூணு கோடி ஏன் இருபது கோடியே கிடைக்கும் ஸ்டாக்கு கிடைச்ச மாதிரி நம்மளும் அதில் அதில் அதிகமாக ஈட்டலாம் அப்படின்னு இவருக்கு ஆசை காட்ட, ஆனால் இவரை உருவாக்குனதே, இவர் திறமையை செதுக்குனதே வந்துட்டு நம்ம எம்எஸ் தோனி தான். ஓகேவா, இந்த நிலையில் வந்துட்டு நான் இந்த சீசன் முடிஞ்ச பிறகு தான் வருவேன், வாக்கு வாக்குறுதி கொடுத்துட்டேன் என்று Pathirana இலங்கை கிரிக்கெட் வாரியத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க, இப்போ இலங்கை கிரிக்கெட் வாரியம் மிரட்டுறாங்க. அப்புறம் இலங்கை கிரிக்கெட் வாரியத்திலேருந்தே உன்னை தூக்கிடுவோம், நீ இலங்கை கிரிக்கெட் வாரியத்தில் இல்லைன்னா ஐபிஎல் ப்ளே பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு பிளாக் மார்க் வச்சுருக்காங்க. இந்த நிலையில் அதாவது Pathirana இலங்கை புறப்படுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மேலும் அவருக்கு பதிலாக நமக்கு என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, ஹேசல்வுட் இருக்கார் இல்லையா, இப்போ பவர் பிளேல தான் ஜீவன் செத்து போய் கிடக்காங்க, சரியான பவுலரில். ஏன்னா டெத்தில் வந்துட்டு கிளீசன் கிளுகிளுன்னு போட்டுருவார்னு வைங்களேன், செம்ம ஆக்கர் பவுலர். அண்டு பவர் பிளேல வந்துட்டு ஹேசல்வுட்டை யூஸ் பண்ண போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது Pathirana அங்கே போகும் பட்சத்தில் ஹேசல்வுட்டை ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக எடுப்பாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த நியூஸ் வந்துட்டு சென்னை ஃபேன்ஸ் அனைவருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கலாம். காரணம் என்னன்னா, ஐபிஎல் மிடில் செஷன் வந்துட்டு நெருங்கிருச்சுங்க. இனிமே வந்துட்டு நம்ம ஒரு மேட்ச் கூட தோக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம எல்எஸ்ஜியோட முதலும் நம்ம சென்னை ஓன் கிரவுண்டில் மயங்க் யாதவ் வேற ஃபிட்னஸ் ஆமாம், ஓகேவா. இந்த நிலையில் Pathirana இல்லைன்னா நம்ம பரிதவிச்சு போவோம். பட் இலங்கை கிரிக்கெட் வாரியம் இப்படி ஒரு செக்மேட்டை வச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Pathirana இல்லாமல் கிளீசன் அண்ட் ஹேசல்வுட் வந்துட்டு ஓவர்டேக் பண்ணி ஃபைனல் வந்துட்டு இந்த வருடம் நம்ம கப்பை அடிச்சிருவோமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.